இந்த பிருங்கி முனிவர் யாரு அப்படின்னு கேட்டா, அவர் ஒரு ரிஷி. அவர் வந்து நான் சக்தியெல்லாம் கும்பிட மாட்டேன், எனக்கு சிவத்தை தவிர வேற எந்த தெய்வமே நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். ஒரு முறை கைலாசத்திற்கு வந்த பொழுது பார்வதியும் பரமசிவனும் உட்கார்ந்து இருந்த பொழுது இவர் என்ன பண்ணிட்டாரா, சிவனை மட்டும் கும்பிட்டாராம். பார்வதி பார்த்துட்டே இருக்கா இவர் என்னதான் பண்றாருன்னுட்டு. அப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் இடைவெளி இருந்தது, அது வழியா போய் கும்பிட்டுட்டாராம். பார்வதி பார்த்தா, இவர் நான் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்ததுனால தானே இவர் நடுப்புற போய் கும்பிட்டுட்டாரு, சேர்ந்து உட்கார்ந்தான்னுட்டு கிட்ட நெருங்கி உட்கார்ந்தாளாம். அப்பவும் என்ன பண்ணாரு, உமையம்மையுடைய இடை பாகம் கொஞ்சம் அப்படி அப்படி இருந்த போது அதுல சின்ன வண்டா போய் சுத்திட்டு வந்துட்டாராம். அப்பதான் தேவிக்கு ரொம்ப கோபம் வந்து, உங்கள் உடலில் பாதியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்ப அவன் எப்படி அந்த பிருங்கி ரிஷி வரான் பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு அவருக்கு வந்து 3 கால். நீங்க இப்ப கூட கோவில்ல பாத்தீங்கன்னாக்கா பிருங்கி ரிஷின்னு போட்டிருக்கோம், அவர் கையில கம்பு 3 கால் இருக்கும். ஏன்னா அவரை அப்படி 3 காலுடன் முதியவராக சபிச்சுடுவா. அது எப்படி உனக்கு வந்து சக்தியை கும்பிட மாட்டேன்னா உனக்கு சக்தியே இல்லாம போக கடவுதுன்பா. சக்தி இல்லைன்னா என்ன ஆகும், எலும்பும் தோலுமா போய் சாப்பிட முடியாம நடக்க முடியாம. அதுதான் இது வந்து இந்த கதையை அப்படியே நம்ம லிட்ரலா எடுத்துக்கணுங்கிறது இல்லை. சக்தியும் சிவமும் சேர்ந்தால்தான் நம்முடைய வாழ்க்கைங்கிறத புரிஞ்சுக்கணும்.